அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் மேஷ ராசிக்கு செல்வதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் பிரவேசிக்கும் போது ஒரு புதிய மாதம் தொடங்கும். அதாவது தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது சூரிய பகவான் மேஷ ராசியில பயணித்து வர்றதுனால சித்திரை மாத பிறப்பு ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசியில பயணம் செய்யறதுனால அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை கணிசமாக ஏற்படுத்தவிருக்கிறது. அதில் அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் சூரியன் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகங்க. சூரிய பகவான் தான் கிரகங்களில் ராஜா அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் ஆசை இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில பல சாதனைகளை செய்ய முடியும். அவர்கள் வாழ்க்கையில செல்வம் வளமும் பெருகும். தற்போது தமிழ் புத்தாண்டான ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று சூரியன் மீன ராசியில இருந்து மேஷ ராசிக்குள்ள நுழைகிறார். இந்த சூரிய பெயர்ச்சி சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்ப துன்பங்களை விரட்டப் போகிறது. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது. வரப்போகும் ஒரு மாத காலம் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காத்து பலமாக அடிக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவுல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து பிரகாசிக்க போகிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானினுடைய இந்த ராசி மாற்றத்தால கும்பராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை அடைவாங்க. நீங்க தற்போது அனுபவித்து வரக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகள் நீங்க பெறும். பதட்டங்கள் குறைந்து வாழ்க்கையில அமைதியான சூழல் நிலவும். ஆரோக்கியம் பற்றி இருந்து வந்த கவலைகளும் நீங்க பெறுவீங்க. பொருளாதார நிலை எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். வேலை தேடுறவங்க புதிய வேலையில நுழைந்து அதுல சிறந்து விளங்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க சந்தித்து வந்த பண கஷ்டத்தை சூரிய பகவான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர போகிறாரு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டம் நீங்க விரும்பிய சாதனைகளை அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க.
கடந்த காலத்துல எதிர்கொண்ட முக்கிய தடைகள் நீங்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரிகள் இதுவரைக்கும் இல்லாத லாபத்தை அடையவும் வாய்ப்புகள் உருவாகும். இதனால தங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதோடு இரட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலம் பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பல்வேறு வகைகள்ல நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாக அமையவும் அனுகூலங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இக்காலம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை நீங்க எடுப்பீங்க, ஒரு முடிவு எட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம பார்க்க போற ராசி பார்த்தோம்னா மேஷம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ளேயே நுழையிறதுனால தங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். தங்களுடைய சேமிப்பை சரியான முறையில பயன்படுத்த தங்களுக்கு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைக்க கூடுதலான பலன்கள் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம மேஷ ராசி பிற மேஷ ராசியில பிறந்த மாணவர்கள் கல்வியில வந்து சிறந்து விளங்குவாங்க. தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. மன ஆரோக்கியம் மேலோங்கிறதுனால அனைத்து முயற்சிகள்லையும் வெற்றி வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலையில இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறதுங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பல சாதனைகளை செய்ய தங்களுக்கு வாய்ப்பும் இந்த காலகட்டத்துல கிடைக்கப்பெறும். அலுவலக பணியில இருக்கிறவங்க நிறைவான சம்பள உயர்வை இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட சூழ்நிலையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைகொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இக்காலகட்டத்துல தங்களை பொறுத்த வரைக்கும் பல நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணத்தை மேற்கொள்வீங்க. இந்த காலத்துல சூரிய பகவான் பல வகைகள்லையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில நிறைந்த சுபிக்ஷத்தை நீங்க காண்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சந்தித்து வந்த பண கஷ்டத்தை சூரிய பகவான் முடிவுக்கு கொண்டு வர போகிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். பல சாதனைகளை செய்ய உங்களுக்கு வாய்ப்புகள் பெறுவீங்க. வியாபாரிகள் இதுவரைக்கும் இல்லாத லாபத்தை அடையவும் வாய்ப்புகள் உருவாக்குங்க. இதனால வருமானம் விரைவாகவே அதிகரிக்க காண்பீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க நிறைவான சம்பள உயர்வை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அவர்கள் தங்களுடைய பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தங்கள் வாழ்க்கையில நீடித்திருந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். தங்களுடைய சேமிப்பை சரியான முறையில பயன்படுத்த தங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க தற்போது அனுபவித்து வரக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள் தங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கவும் ஆரம்பிச்சிடும். பதட்டம், மனக்குழப்பம், மன மனம் ரீதியாக இருந்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் குறைந்து வாழ்க்கையில அமைதியான சூழ்நிலை நிலவும். மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்துல இருந்து வந்த அனைத்து வித குறைபாடுகளும் நீங்கி ஆரோக்கியம் மேன்மை அடையும். தங்களுக்கும் சரி, தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி ஆரோக்கியம் மேன்மையுற்று சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலைமை நீங்க எதிர்பார்த்ததை விடவும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில இருக்கு. தங்களை பொறுத்த வரைக்கும் கணிசமாக வங்கி சேமிப்பு உயர ஆரம்பிக்குங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சியும் அமைதியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கிறவங்க தங்கள் பேச்சை கேட்டு நடப்பது அப்படிங்கிறது தங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசிக்கு செல்றதுனால தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் தாங்கள் விரும்பிய சாதனைகளை அடைய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. கடந்த காலத்துல எதிர்கொண்ட முக்கிய தடைகள் நீங்க வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்துல புதிய உச்சத்தை அடைய அவர்களுக்கு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அவர்கள் வாழ்க்கையில முக்கியமான ஆசைகள்ல ஒன்று தற்போது நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கும் பொன்னான நாட்கள் வரவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிறைவான ஒரு உயர்வை நீங்க காண போகிறீங்க. நிறைவான வாழ்க்கையை நீங்க வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம், அலுவலகம், பணியிடம் இப்படி அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குங்க. நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம் போன்றவற்றை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தங்களை பொறுத்த வரைக்கும் பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறதுங்க.
மன ஆரோக்கியம் மேலோங்கிறதுனால அனைத்து முயற்சிகள்லையுமே வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலையில இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் தங்களுடைய கல்வியில சிறந்து விளங்குவதோடு மட்டும் இல்லாம விளையாட்டு மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அரசு தேர்வு எழுதுறவர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேர்வுல வெற்றி பெறுவதோடு அரசு தொடர்பான அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள்ல நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் வல்லமையையும் சூரிய பகவான் ஏற்படுத்துவாரு அப்படின்னு கூட சொல்லலாம்.